அண்ணா பூச்சிக்காரன்
பூச்சிக்கார ஏய்
துணியாதா துணியாதா
துணியாதவா? ஏய் இங்க வா.
சக்கரம் தாளிக்கிறாரு.
இல்ல
நிக்கிறான்.
இந்த வட்டத்தில் நிக்கணும்.
பாப்பா யார்?
ஏய் சொல்லுப்பா.
பூச்சிக்காரு பூச்சிக்காரு யார்?
ஐ அட கருத்தாயா கருத்தாயா அட கண்ணி அறுத்தவன் யாராவது? அட பறித்தாயா மரம் பறித்தாயா? பறித்தாயா மரம் பறித்தாயா? ஒரு தாயா ஒரு தாயா ஒரு தாயா?
ஐயா
ஏய், இந்த எனக்கு சொந்தமான இந்த வனம், இந்த வனத்தில் எனக்கு என்று இந்த மாவிருச்சம் அந்த ஏய்
திடீர்னு எங்க இருக்குது?
இந்தாங்க போடுங்க.
சும்மா இருக்க மாட்டான்.
அடங்க மாட்டான்
பல்ல கட்டுன்னு அடிக்கிறான் பாப்பா.
ஏய், இந்த மாவிருச்சத்திலே எனக்கென்று ஏகக்கனி
மாவில் சொன்னா பண்ணிட்டு காய் காக்குமே மஞ்சள் கலர்ல.
அதே தான் அதே தான் அம்மானிட்டு இருக்குது மாம்பழம். அந்த கனியை அறுத்தாயா இல்ல கிளை ஒடித்தாயா முறித்தாயா?
ஐயக்கானியோ மறுக்கவில்லை இளையோ முடிக்கவில்லை.
ஏய் ஏய்
கட்டானை போல் பேச வந்து முனிநாதா சுவாமி முனிநாதா சுவாமி இந்த வனத்திற்கு வரவில்லை, மாவிருத்தத்தை காணவில்லை, மாங்கனியா இருக்கவில்லை, ஏதும் அறியா ஒரு சூதும் அறியா
காணவில்லை. ஆஹா ஆஹா சரி, இவர் இருவரும் யார்?
என் தங்கைகள்
ஆஹா, இவர் புறமா இருப்ப வரல இல்ல என்ன தொங்குது?
கொட்டை தொங்குது சாமியாருக்கு. கழுத்துல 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 ருத்ராட்ச கொட்டை.
ஏய், உன்னை ஓரமா தான் நிக்க சொன்னா,
ஆமா,
சாமி நான் பாத்துக்கிறேன்.
ஓரமா நில்லு.
கத்திடுறேன் அப்படியே.
இந்தா அம்மா
அது ஒண்ணுமே தெரியாது என் பாப்பா.
ஏய் ஏய்
தாய்க்குலமே இங்கே
பாப்பா
கத்திடுவோம் அப்படியே.
வர வேண்டும்.
கத்திடுவேன்.
என்ன இங்க தடவே வாங்க
So what?
பாப்பா. சாமியாருக்கு அவருக்கு ஆபத்துட்டு
ஏய் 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 ஆட்டுவோம் அப்புறம்.
அம்மா, இந்த வனத்திற்கு வந்தீர்களா?
ஒரே ஏய்
பாப்பா. சாமியாருக்கு வயசு தேய்
தட்டிடுவோம் அப்புறம்.
நான் ஒரு ரெடி
போடுங்க சாமியாரா, அடங்க மாட்டான்.
என்ன தேங்கினா
இல்ல இல்ல வா வணக்கத்தை வைக்கணும் சாமியாருக்கு எதுனா.
ஏய் ஒரே கட்டு.
இந்த வனத்துக்கு வந்தாயா?
இல்ல.
ஏய் ஏய் ஏய்
மாவிருச்சம் கண்டாயா?
பாபா
காணவில்லையா?
ஏய்
ஏய், நான் அதுங்க தானே கேட்டுங்கிறான்.
போடுங்க போடுங்க,
நீ பாப்பா
நீ என்ன பேபா நீ
விடாதீங்க, போடுங்க.
சொல்றடா.
நீ என்ன பேபா நீ?
ஆமாடா மக்களை இப்படி தட்டுவேன் அப்புறம்.
டேய்,
தாய் குலமே இங்கே வர வேண்டும்.
அது பப்பா பொண்ணு, சின்ன பொண்ணு, அது சுத்தமா எதுவுமே தெரியாது.
ஏய் ஏய் இப்படி தட்டுவேன், ஒரே தட்டு
அம்மா, இந்த வனத்திற்கு வந்தீரா?
தட்டுவேன் விட்டா. ஏய் டேய் டேய்
பாடா.
ஐயோ,
சாமியாரா.
இதுக்கு மேல என் பாப்பா பாத்துக்கோ.
என் தவமானது கலந்து விடும் போது தெரிகின்றது. அம்மா, இங்கே வந்து விடு. இதெல்லாம் நான் பார்க்கக்கூடாது.
ஆமா,
மகமுனிவர்.
அப்படியே ஏன் மேல அப்புறம் சுத்தி சுத்தி அங்கே போய் வர?
இவனை போடுங்க, விடாதீங்க.
ஏய் சித்தையா, இவர் மூவரையும் கேட்டோம்.
சுவாமி சுவாமி. ஆமா, ஆ
இவர் முகத்தை பார்த்தால் இவர் வாயிலிருந்து வர்றது பொய்யாக தெரிகின்றது.
பொய்யா இப்ப நான் பார்த்தா திருட்டு பையன் மாதிரி இருக்குதானா?
ஆமா, திருட்டு பையன் மாதிரி இருக்கிறான், திருட்டு மொழி மொழிகிறான்.
ஆமா, திருட்டு மொழி மிக்கிறான்.
அது அமர்ந்திருக்கின்றாரே ஒரு பெரியவர்,
ஆ ஆமா.
அவரு வாய் பார்க்க
அவரை பார்த்தால் நல்லவர்
ஏய் ஏய்
முடியாது.
போல தெரிகின்றது.
ஊமா அவரு.
அவரிடத்துல கண்டு கேட்போம்.
ஆ
மாப்பிள சாமியார் ஓண்டி கேக்குறாரு.
மூணு தட்டு அப்புறம்.
வர வேண்டும் ஐயனே,
எங்க ஊர்ல
ஐயனே,
மாப்பிள சாமியார் கேப்பாரு, சொல்லுடா அதை சொல்லு.
ஏய் ஏய்
சிவபெருமானை பார்த்தால் எனக்கு தோற்றமோ அதெல்லாம் நீ காது கொடுத்து கேட்கக்கூடாது.
மாமா இங்க பாரு,
ஆ
சும்மா ராணி பாபா அழுகாய் பாபா பாபா
சிவபெருமானை பார்த்தால் எப்ப தோற்றமோ
ஆ
பாபா ஆ பாருங்க கேளுங்க, இங்க பாருங்க.
அந்த வையத்தோடு இருக்கின்றார். காரணம் என் அன்னைக்கு இருக்கிற
சாமியார் கேட்காது கேட்காது, சாமியார் கவனிக்காது.
எனக்கு
அவளுங்களா கத்தி நிக்கிட்டு கம்ப்ளைண்ட்.
எனக்கென்று
ஏன்னா நான் குலைக்கிறத நான் குலைக்கிற குலைக்கிறாளுங்க கத்தி அவளுங்களா நிற்கிட்டு
இந்த சொந்தமான
பாபா பாபா பாபா.
அப்பயே சொன்ன அப்பயே சொன்ன நானு
சொந்தமான வனத்திலே மாவிருட்சம்
ஆ
அப்பயே சொன்ன நானு
இருந்தது.
என்ன என்ன
அப்பயே சொன்ன நானு
இந்த
சொன்னது?
அப்பயே சொன்ன நானு
மாவிருட்சத்திலே
அத்தை நான் சொன்னேன், அத்தை நான் சொன்னேன், அத்தை நான் சொன்னேன், அத்தை நான் சொன்னேன்.
அப்பயே சொன்ன நானு அப்பயே சொன்ன நானு அப்பயே நான் சொன்ன நானு.
கழுத்துல போடு, கழுத்துல போடு, போடு, கழுத்துல அடி.
இல்ல தொடையில இறக்கி
ஐயனே, இந்த வனத்துக்கு
மாப்பிள
ஏய்
வந்தது உண்மை.
வனத்துக்கு வந்தது உண்மை.
அது தெரிகிறது மாவிருட்சம்.
மாவிருட்சம்
அந்த மாவிருட்சத்தில் ஏக கனி, ஒரே ஒரு கனி.
ஒரே கனி.
அந்த கனியை பார்த்தது தேவகி.
ஓ
யா கேளம் பேசுறாரு
ஆ
அந்த
போய் சொன்னா
சோதுறானி.
தேவகி கேட்க எவ்வாறு சந்தன் இருக்கின்றாரு அவருடைய தமையன்
கே கே ஆ
ஓ
சந்தன் தான் அறுத்து கொடுத்தான்.
அட உங்கள வழியோ டேய்
ஓஹோ,
தேவகி கேட்டது சந்தன்.
கழப்பையா, எதுக்கடா ரெண்டு போடு கொடுத்த உனக்கு நாயா?
ஆ
அப்பயே தாலி கட்டிக்க மாட்டேன் நான்.
அட போட்டு கடவுளே. எப்போ சாமியாரா
இந்த கனியை அறுத்தாயே, எது உன் தங்கை பேச்ச கேட்டு.
சாமியாரா சாமியாரா, கோவத்தை கொஞ்சம் அடக்கு.
ஐயா,
கொட்டை கட்ட அறுத்துட்டு போகுது. சாமி.
உன் தங்கை கேட்டதால் அல்லவா இந்த கனியை அறுத்து கொடுத்தாய்? உன் தங்கை தேவை ஏழு வயிற்றிலே பிறக்கக்கூடிய எட்டாவது எட்டாவது குழந்தையால் உனக்கு கட்டாய மரணம் புண்ணியமா சாபம்.
ஒன்பது வயசு. இறைவா, எனக்கு சாபம் வந்தாதே. ஐயோ, தப முடிவரானே, எனக்கு சாபம் வந்தாதே. ஐயோ, ஐயோ, சாபம் வந்தாதே. ஐயோ, சண்டாளி தங்கையாரே, எனக்கு சாபம் வந்தாதே. ஐயோ, சண்டாளி தங்கையாரே, கோபமாய் முடியுமாறு கொடுத்தாரே சாபம். ஐயோ இறைவா,
ஏங்க மகாராஜா, ஏங்க அழுதுங்க கிடக்குறீங்க?
என் ஆசை உள்ள தங்கைகள் மாங்கனியை கேட்டார்களே என்று நான் தட்டாமல் கனியை அறுத்து கொடுத்தபடியால் இது பரமசிவனாருக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய கனி என்று பாராது நான் அறுத்து கொடுத்தபடியால் எட்டாவது பிள்ளையால் கட்டாயம் மரணம் என்று சொல்லிவிட்டார் ஐயா.
ஆமா ஆமாம், பாராது. ஆ ஏங்க மகாராஜா, இதுக்கெல்லாமா ஏங்க போய் அழுதுங்க கிடக்குறீங்க?
மந்திரியார், சிவபெருமான் கொடுக்கக்கூடிய சாபமோ வரமோ மாற்றி விடலாம்.
ஆ மாற்றி விடலாம்.
ஆனால் சிவன் அடியார் கொடுக்கக்கூடிய இந்த வரமோ சாபமோ மாற்ற இயலாதல்லவா?
ஆ மாற்ற இயலாது.
இதிலிருந்து பிழைக்கிறான் என்ன செய்வது?
மகாராஜா, நான் ஒரு வழி சொல்றேங்க.
அப்பா,
இந்த பாருங்க, நம்ம இடத்துல ஒரு கண்ணு ஒண்ணு நடுவோங்க. அந்த கண்ணு ஆடு மாடு ஆடு மாடு மேத துளிர் விட்டு பாதுகாத்து நம்ம வளர்ப்போங்க. ஒரு பெரிய மரமாகும். பெரிய மரமாகி பூ விட்டு காய் காய்த்து பழமாகும். அந்த பழம் அப்புறமா தான் சாப்பிடுவோம் நம்ம.
ஆமா,
அந்த பழம் அந்த பெரிய மரம் ஆகி பழம் பழுக்கிறதுக்குள்ள அந்த மரத்தை அடியோட வெட்டிட்டேன்னா
கன்றானது வைத்துடனே துளிர்விடும் பொழுது அதை வேறு ஒரு பிரிங்கெடுத்தால் அது ஏன் பூ பூக்கும் காய் காய்க்கும் கனி ஆகும்.
ஆ புடி கடாசுனா ஆ
ஓ, அப்படியானால் என் தங்கை உயிரோடு இருந்தா தானே குழந்தை பிறக்கும்.
என்னங்க குழந்தை பிறக்கும்,
மகமுனிவர் கொடுத்த சாபம் பலிக்கும்.
பலிக்கும்.
என் தங்கையை கொன்று விட்டால் அவன் கொடுத்த சாபம் பலித்துவிடும்.
கொன்று குவித்தால் எப்படி குழந்தை பிறக்கும்?
என் தங்கையையும் கோடி வாராய்.
கணபதி வாழத்தான் கம்சபூபன்.
நாலு மணி வரலும் வேலை உனக்குடா. நாலு நாலரை வரலும் வேலை உனக்கு இன்னைக்கு.
இந்த பசுவை கொன்றாலும் பாவா, பசுவை கொன்றாலும் தோட்டம்.
ஒரே வெட்டு.
இந்த பசுவை கொன்றாலும் பாவம், பசுவை கொன்றாலும் தோட்டம். பாராமலிங்க வீரனாக சென்று
ஓ
சொல்றேன் அப்படியே வேண்டாமா, கனியா இருக்காத உன் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னேன்.
ஓ, அது நடந்து முடிந்த கதை.
நீ என்ன சொல்றது, நான் என்ன? ஆனா ஏன் வெட்ட போற?
இப்ப உரு வெட்டுறான். என் தங்கை உயிரோடு இருந்தா தானே குழந்தை பிறக்கும்.
ஏ எத்தனாவது மரணம்?
எட்டாவது பிள்ளையார்
ஆனா உன் தங்க பகையா குழந்தை பகையா?
குழந்தை பகை.
உன் எட்டாவது குழந்தையால் மரணம்.
ஆமாம், கிடையாது.
உன் தங்க பகை இல்லை. என் வார்த்தை கேட்பியா? ஆனா எத்தனை குழந்தை பிறக்கிறதோ அந்த குழந்தை கொண்டாந்து என் கையால் உன் மேல ஒப்படைக்கிறேன், உறுதி.
உன்னை எப்படி நம்ம சத்தியம் பண்ணு.
ஆனா ஆனா தங்க இருக்கிறதை யாரையும் கொல்லக்கூடாது.
நீ போ, நீ போ. ஏய், இவரை கொண்டு போய் தனித்தனி சிறையில போடுறான்.
மகாராஜா போட்டுங்க.
நோ.
கால் மாரி வரும் இப்போ.
ஐயோ, என்னடா அழுவு ரோசம் தெரிஞ்சது?
மகாராஜா இங்க வாயாங்க, இங்க வா.
என்னடா காரணம்? ஓ, என்ன?
என்ன கல்யாணம் பண்ணி பழம் உயோரா மோன சத்துது
ஆ, அது கல்யாணம் பண்ண வேண்டிய வசனப்பட வேண்டியது. உனக்கு என்ன வசனம்?
கேளு.
இப்ப உன்னை எதுக்கு போறது?
ஆ ஒரே மழை.
இல்ல, அவன் கல்யாணம் பண்ண வசனம் பண்ணடா.
ஆனக வாயாங்க.
கொண்டா அப்படி. உனக்கு.
நம்ம வசனம் நான் கேக்குறேன். ஆ
ஒரு அறியாத பசங்களை கட்டி கொடுத்து இந்த மனையில பொய்யோரமான அழுதா தட்ட தனித்தனியா போட்டு விட்டேன்.
ஆ ஆ ஐயா,
கொடிய பாவம் இல்லை இது.
தன் மனையிலே பிறந்த ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஐயோ என்று முந்தானை விரித்து படுத்தால் ஏழு ஏழு தலைமுறை தாங்கும்.
ஆ முன்னாடி போட்டு கண்டிப்பாங்க.
ஐயா, ஏய், அப்படியானால் இவரை ஒன்றோட ஒன்று பார்த்தால் இவன் சும்மா இருக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ என்ன எப்படியா இருப்பான்?
புது கல்யாணத்துக்காரன் எப்படியா?
கல்யாணம் பண்ண சும்மா இருப்பானா? எப்படிங்க இருப்பான்?
இப்ப நான் மட்டும் என்ன சொல்லிங்கிறப்பா,
ஆ அதான் சொல்றான்.
உன்னை பெரிய மனுஷன் நினைக்கிறதா இல்ல பிள்ளைக்கா கம்யூனிட்டி நினைக்கிறதா?
வாங்க, எப்படி புது கல்யாணம் பண்ண சும்மா இருக்க மாட்டான். அதுக்கு என்ன வழி பண்ணலாம்?
ஏய், எந்த விதத்திலே குழந்தை பிறக்கும் பிள்ளை பாசம் எந்த மனிதனையும் கண்ணை மடித்து விடும்.
பிறக்கும் கண்டிப்பா.
அதனால் வேண்டி இந்த வசுதேவருக்கு தெரிவது முன்னமாக என் தங்கைக்கே குழந்தை பிறந்து தெரியக்கூடாது.
ஆ ம் தெரியக்கூடாது,
அதற்கு முன்னமாகவே அந்த செய்தி நான் அறிய வேண்டும்.
அறிய வேண்டும்.
அப்படியானால் ராஜதந்திரத்தை கையாள வேண்டும்.
ஆ எப்படி எப்படி?
அது எப்படி? ஒரு கோவேறு கைதியை கொண்டு வர வேண்டும்.
கைதிய ஆ அங்க கட்டுறது, அங்க கட்டுறதுக்குயா என்னையாங்க எடுத்துக்கிற?
கைதுனா நான் கைதியாடா? நான் கைதியாடா? நான் கைதியான்னு கேக்குறான். இல்ல என்ன கைதியானு?
ஆஹா அங்க கையில கட்டினான்ற.
நான் பைத்தியக்காரன் இதை எடுத்துக்கிறேன்ப்பா.
ஆ சொல்லு.
என்ன பின்னா அந்த கோவேரி கைதியை
ஆ கைதியை அதான் கட்டினா சொல்லுங்க. கைதான் சொன்னப்ப நான் சொல்லுறதால நான் வந்து நான் சும்மா இருப்பேன் பின்ன.
கைதியானு? ஆமா, நீ கைதுன்னு சொல்லி ஆகணும் பின்ன.
ஆ சொ சொல்லுதாலையா சொல்லு.
ஆ, அந்த பக்கமா சொல்லு.
ஆ சரி. ஆ சொல்லுங்க.
கோவேரி கைதியை கொண்டு வந்து கட்ட வேண்டும்.
கட்ட வேண்டும். கட்டணுங்க. கோவேரி கைதியே கொண்டாந்து கட்டணும்.
நான் என்ன பைத்தியக்காரனா நானு?
ஐயோ கட்டணும்.
அப்படி
அங்க கட்டுறதால பின்ன நான் எங்க கட்ட சொல்றேன்?
எதை காட்டணும்? என்ன காட்டணும்?
கைதியா கைதங்க ஏன்னா என்னமோ டேய் யாரா சுரேஷுக்கு வர.
கைதன் எந்த பக்கம் என்ன கை காட்டுறா? என்ன கை காட்டுறா? கைதனா அவன் வரமாட்டான்ப்பா. கோவேரி கைதை கொண்டு வந்து
ஆ ஆ சொல்லுங்க.
இவன் இவன் தான் காட்டுருவான் கண்டிப்பா.
கோவேரி கைதியை கொண்டு வந்து என்ன என்ன பண்ணலாம்?
அந்த சிறைச்சாலை அருகாமை கொண்டு வந்து கட்ட வேண்டும்.
பக்கத்துல.
ஆமாம், நமது அரசவைக்கு எதிரே பெருத்த ஒரு ஆராய்ச்சி மணியாக கட்ட வேண்டும்.
ஆ எதிர ஓஹோ.
அந்த ஆராய்ச்சி மணியிலே இரண்டு கயிறை தொங்க வேண்டும்.
ஆ ரெண்டு கவுரு.
ஆமாம், இரண்டு கயிறுக்கும் இரண்டு ஆட்கள் கொண்டு வர வேண்டும்.
ஆ ஆ ரெண்டு பேரு.
அந்த ஆள் எப்படி இருக்கணும்?
எப்படி?
ஒருவன் செவிடனாக இருக்க வேண்டும், ஒருவன் குருடனாக இருக்க வேண்டும்.
ஆ அட என்னடா அது கையில.
ஆளுக்கு ஒரு கவுத்த கையில விடணும். ஆமாம், குழந்தை பிறந்தால் இந்த குழந்தை பிறந்த குதிரை மனையானது கோவேரி கைதுக்கு ஆகாது.
ஆ பிறந்தா பிறந்த நேரம். ஆ கைது கடிக்கும்.
ஆமாம், இந்த கைதியான சத்தமிடும்.
ஆ சத்தம் போடும்.
இந்த சத்தத்தை கேட்டால் இந்த குருடன் பார்ப்பான், ஐயோ நம்ம ஏதோ மிருகம் கொல்ல வருகிறது அப்படி என்று இவன் தட்டு கடி தடுமாறி அந்த செவட மேல போய் விழுவான்.
ஆஹா ஆ ஆ வருது. ஆ தடுமாறி அவன் மேல விழுவான்.
செவடம் பார்ப்பான், டே குருட்டு பையா, ஏன்டா என் மேல விழுற, அந்த பக்கமா போ அப்படின்னு அவனை பிடித்து இவன் தள்ளுவான்.
ஆ குட்டு பையா என் மேல உயிர அந்த பக்கம் போ. ஆ இவன் தள்ளுவான்.
இப்படி ஆகவே மாறி மாறி ஒருவர் ஒரு பிடித்து தள்ளும்பொழுது இந்த ரெண்டு கவுத்த புடிச்சானுக்கு பாரு, தன்னையும் மரியாது இந்த ஆராய்ச்சி மணியானது அடிபடும்.
ஆ தள்ளும் போது குட்டாங்க பாரு, அறியாது. அது மாட்டம் அடிக்கும்.
இந்த ஆராய்ச்சி மணி அடிபட்டால் இந்த ஓசையை கேட்டால் குழந்தை பிறந்து விட்டது.
ஆ கேட்டால் திறந்து போச்சு.
அவருடைய செய்தியை கண்டறியலாம்.
ஆஹா போட்டாச்சு.
பாட்டியம்மா.
உலகெல்லாம் ஒழுகுதமாயாகுதோடி.
ஆமா, கல்புரம் அதெல்லாம் அப்புறமா பகவான் போறோம் ஏத்துனா.
ஓ பாட்டியம்மா,
ஆ படுத்துன பாப்பா.
இடையாது வந்ததோடு மூன்றாம் மாதத்திலே ஓ பாட்டியம்மா முகமது வெளுத்ததோடு
தொடக்கத்தை வாழ
நான்காம் மாதத்திலே ஓ பாட்டியம்மா
பத்து மாசம் வேலை அஞ்சு மாசம்
நாவாது வறண்டதோடு.
போய் விட்டு உட்கார.
தேவகி, முன்னே முதலாக பிறந்திருப்பது ஆண் குழந்தை.
சுவாமி, ஆண் குழந்தை
ஆனால் சொன்ன சொல் தவறாதான் மனிதனாகி உன் தமையனிடத்தில் என் கரத்தால் கொண்டு வந்த குழந்தையை நான் ஒப்படைக்கிறேன் என்று எனக்கு குழந்தை பெருசு இல்லை, நீதான் முக்கியமா அந்த கடனை கொண்டு
மா சுவாமி, பெற்ற பிள்ளை எப்படி சுவாமி மனமாற கொள்வது?
ஐய் யார் ஐய் வாடா போய் பாப்போம்.
சுபா அட இருங்க, சொல்லிக்கிறேன்.
நீ உயிரோடு இருந்தால் அது போதுமானது.
நல்ல மனுஷங்க தருவார், இருங்க.
சரிங்க.
அப்படி அப்படி நல்லா கிளம்பு.
ஐய் போய் பார்க்கலாம், வாடா வாடா.
பாருங்க, நல்ல மனுஷங்க.
மாப்பிள்ளை எதை
ஆ பின்ன
அப்புறமா ஏத்தி
மாப்பிள
கண்ணன் எட்டாவது குழந்தை தானே.
என்ன?
குழந்தை
ஓ, நான் சொல்ல புது கல்யாணக்காரன் சும்மா இருக்க மாட்டானே.
பின்ன பின்ன எப்படி இருக்க முடியும்?
தெரியுதா?
என்னங்க இது?
ஆ, நீ மூடு.
வந்து போச்சு பாரு.
ஆண் குழந்தை.
மாப்பிள கொடு, சிச்சமமா கொடு. மச்சானுக்கு ஆபத்து மூடின்னு போறாங்களோ. ஆனா இது ஆண்டவன் வந்து
சீருடே குழந்தையை சீருடே கொண்டா.
பாட்டியம்மா ஐந்தாம் மாதத்திலே ஓ பாட்டியம்மா அங்கமது வந்ததோடி
யார் பண்ணாரு? எட்டாவது தான் கோயிந்தா போடுறாங்க கண்ணன்
ஏழாம் மாதத்திலே ஓ பாட்டியம்மா எடுத்தடி.
அப்படின்னா குழந்தை பிறந்தது.
ஆஹா, பிறந்து பிறந்து போச்சு, பிறந்து போச்சு.
சாமி, இதோடு ஆறு குழந்தை
குழந்தை பிறந்துட்டு இருக்கான், சத்தம் கேட்குது இல்ல? மணி அடிக்கிற சத்தம். பாப்பா பாப்பா பாருங்க, நல்ல மனுஷங்க.
மாப்பிள்ள வராரு.
நாம தான் அவசரப்பட்டு வர்றோம்.
மாப்பிள
இதோடு ஆறு குழந்தை ஒப்படைத்திருக்கிறேன்.
கொடு.
ஆறு குழந்தை ஆண் குழந்தை.
ஐயா ஐயா பார்த்தே என் உயிர்.
ஏங்க, ஒரு குழந்தைய கொண்டாந்து கொடுத்தா சிரிச்சு முகமான்னு சொல்றீங்க, அது எப்படி சிரிப்பாங்களா?
ஏன் என்ன யார் உயிர் பார்த்த?
பெற்றவங்களுக்கு எவ்வளோ ஆத்மா இருக்கும் குழந்தை.
மச்சான் உயிர் இல்ல?
ஆமா ஆமா ஆமா.
ஆ பெரியனா பின்ன எக்கு கம்பேடு ரெண்டு பாப்பா கூட கேள் பையனுக்கு அப்படின்னா ஆ இது வேலை நல்ல வேலை என்று கம்சம் போல் நாடிய சிறுவை அழைத்தார்.
என்ன இந்த வயசுக்கா?
கேளுங்கள் அவைவர்களே, இந்த கம்சனாகப்பட்டவன் இந்த ஆறு குழந்தைகளை ஏன் கொன்றான் அப்படி என்றால் முற்பிறப்பினுடைய சாபம்.
ஆமா.
ஆ எப்படி?
அது எப்படி? இரணியனுக்கு நான்கு பிள்ளைகள் பிறக்கிறது.
ஆ
ஆ
அந்த நான்கு பிள்ளைகள்
ஆ
ஆ ஆ
இளைய பிள்ளை காலநேமி.
ஆமாம்,
எப்படியா
ஆ
காலநேமி.
அந்த காலநேமிக்கோ
ஆ
ஆ ஆ ஆ
ஆறு பிள்ளைகள் ஆண் பிள்ளை பிறக்கிறது. அந்த ஆறு பிள்ளைகளும் உலகமெல்லாம் இரண்யாய நமக்கு வென்று இரண்யனையே துதிபாடி கொண்டு இருக்கும் பொழுது இறைவ இறைவனாக அந்த இரணியனை துதித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த ஆறு பேர்களும் பார்த்தார்கள்.
ஆ இருக்கும்போது ஆ இருக்கும்போது பார்த்தார்கள்.
பிரம்மதேவனை கோரி கடும் தவம் செய்தார்கள்.
ஆ செய்தார்கள்.
இதை அறிந்த இறைவன் பார்த்தான்.
பார்த்தார்.
டே பாதகர்களே, உலகமெல்லாம் என்னை இறைவனாக வழிபடும் பொழுது நீங்கள் தேவனை நாடி செல்வதா?
ஆஹா ஆ ஆமா.
அதனால் வேண்டி வரும் பிறவிலே உன் தந்தையினுடைய கரத்தால் ஆறு பேரும் மாலக்கடலில் பிட்டி சாபம் அப்படி என்றார்.
ம் ஆ மாலக்கடவுது இப்படி. ஆ ஆ ஆ ஆ
அந்த சாபத்தின் விளைவாக காலநேமியாகப்பட்டவன் இப்பிறவிலே கம்சனாக பிறந்தான்.
ஓஹோ.
முற்பிறப்பனுடைய சாபத்தின் விளைவாக இந்த ஆறு குழந்தையை கொண்டு விட்டான்.
ஆ கொண்டு குவித்தான்.
ஆமாம், ஏழாவதாகவே தேவதை கருவுற்றிருக்கும் பொழுது இந்த நாட்டை நகரவனம் வர வேண்டும் அப்படி என்று நகரவனம் வரும்பொழுது கம்சனானவன் சிறைச்சாலை அறியாமல் வந்தான்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ வரும்போது ஆ வந்தான்.
அப்படி வரும்பொழுது கம்சன் நடந்து வரக்கூடிய அதிர்வினை தாழாது அந்த கருவானது சிதைந்தது.
வரும்போது தாழாது சிதந்தது.
எப்படியா இதை நாராயணன் பார்த்தார்.
ஆ பார்த்தார்.
என்னோட இது இந்த சிதையுற்ற கருவை வீண் செய்யலாகாது, நமக்கு ஒரு துணைவர் வேண்டும் அப்படி என்று அந்த சிதையுற்ற கருவை ரோகணி வயத்திற்கு மாற்றினார்.
ஆ கரு ஆகாது, வேண்டும். ஆ கருவை மாற்றினார்.
ஆமாம், அப்படியாகவே எட்டாவது சிசுவாக கண்ணன் ஜனனமாக போகிறார்.
ஆ ஆ ஆக போகிறார்.
அதாவது மனித வடிவில் தான் தெய்வத்தை பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
எல்லாம் நாம நினைச்சுன்னு இருக்கலாம்.
ஆமா.
எப்படியோ சாமி எதனா பண்ணிடுமா, சாமி என்ன பண்ணிடும், கல்லா தான் நாங்க உட்காந்துங்குது எப்படியோ அப்படின்னு நிறைய பேர் நினைப்பு அது மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ நினைக்கலாம்.
ஆனா தெய்வம் சீறினால் கைத்தவம் மாறிவிடும்.
ஆ ஆ மாறிவிடும்.
ஆமா, எத்தனையோ பேரு மதுராவுக்கு சென்று அந்த கண்ணன் பிறந்த சிறைச்சாலை இன்றளவும் போய் பார்க்கிறாங்க.
ஆ ம் சென்று ஆ பார்க்குறாங்க.
ஆனா எல்லாருக்கும் பார்க்க முடியுமா?
முடியாது, கெட்டது, முடியாது.
அந்த பாக்கியம் கிட்டுமா அப்படின்னு நாம சொல்ல முடியாது. இதுதான் கம்சனுடைய சிறைச்சாலை.
சிறைச்சாலை.
எப்படியா இந்த கண்ணன் ஜனனமாக போகும் இந்த காட்சியை எல்லாரும் எழுப்புங்க.
ஆ காட்சி எழுப்புங்க.
எல்லாரும் எழுந்து நின்று கண் குளிர கோவிந்தா போட்டு, ஆமாம், மனதார கண்ணனை நினைத்து கோவிந்தா போடுங்க, குறையெல்லாம் தீரும்.
ஆ கோயிந்தா போடுங்க. ஆமாம், போடுங்க, தீரும்.
எப்படியா
இந்த வடிவத்தில்
ஆமாம்,
நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் கோவிந்தா என்றாலே குறைகளெல்லாம் தீரும்.
இருந்தாலும் ஆமாம்.
அதனாலதான் எந்த விஷயமா இருந்தாலும் அந்த கோவிந்தா போட்டுதான் நம்ம எதையுமே செய்வோம்.
ஆ ஆமாம், கோவிந்தா செய்யணும்.
அதே போல இதுதான் கம்சனுடைய சிறைச்சாலை.
ஆ ஆ இதுதான்.
எப்படியா? ஆமாம், கண்ணன் ஜனனமாக போகிறார்.
ஆ ஆ எழுப்புங்க, கிடைக்கட்டும்.
எல்லாரும் எழுப்புங்க, இந்த பாக்கி அவரோடு கிடைக்கட்டும். ஒரே முகமா கோவிந்தா போடுங்க.
பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்கள கிண்டி எழுப்புங்க. எழுந்தவங்க எழுந்துக்கிறாங்க.
அப்பா, நான் தானப்பா கண்ணன் ஜனனமாக இருக்கின்றேன்.
யாரது? வைகுந்தவாசன் நாராயணன் தேவகியின் வயிற்றில் எட்டாவது பிள்ளையாக பிறந்திருக்கிறாய்.
நாராயணன் கண்ணனாக ஜனனம் எடுத்துகிறேன். ஆமாம்பா.
ஐயனே, தேவகியின் வயிற்றிலே வைகுந்தவாசன் நாராயணன் பிள்ளையாக பிறந்திருக்கின்றாய்.
அப்பா
கம்சனுக்கு தெரிந்தால் கொன்று விடுவார் ஐயா.
அப்பா, நான் பிறந்திருப்பது அப்படியே சாதாரணமாக பிறக்கவில்லை.
ஆ ஆமா,
பூமி பாரதம் நிற்க வேண்டும் அப்படி என்று நான் கங்கணதாரியாக பூமன கண்ணனாக பிறந்துள்ளேன்.
சரி,
நான் எண்ணினே அண்ணன் ஈடேற வேண்டுமானால் இவ்விடத்தில் இருந்தால் என் அம்மானாகிய கம்சபூபன் எவ்விதத்திலேயே என்னை கொன்று விடுவார்.
ஆ ஆமா, ஆ ஆமாப்பா, ஆ
அதனால் வேண்டி என் எண்ணினை எண்ணம் இடர் வேண்டுமானால் இந்த பூமி பாரதத்தை தீர்க்க வேண்டுமானால் இவ்விடத்தில் இருந்தால் என் எண்ணம் ஈடேறாது.
ஆ தீர்க்க வேண்டும். ஆ ஆ ஆ
அதனால் வேண்டி என் தாயுடைய சோக்கம் தெளிவதற்கு முன்னமாக என்னை ஒரு கூடையில் ஏந்திக் கொண்டு எங்கே செல்ல வேண்டும்?
ஆமா, ஏந்தி எங்கே?
ஆயர்பாடிக்கு சென்று அசோத முற்றத்தில் என்னை அங்கு கொண்டு போய் விடுத்து என் தங்கையாகிய மாய்கை அங்கே பிறந்துள்ளது.
ஆ ஆ விடுத்து பெண் குழந்தை.
ஆமாம், அந்த தங்கையாகிய மாய்கையை கொண்டு வந்து இவ்விடத்தில் விட வேண்டும்.
ஆ ஆ அப்ப ஐயனே, நீ உரைக்கும்படியான வார்த்தை, இக்கரையிலே வடமுதெய்வ பட்டணம் யமுனா நதியை கடந்தாதான் இருக்கிறது ரேப்பல்லகை ஆயர்பாடி.
அப்பா அப்பா, ஆமாம்
ஆனா அது ஒரு மழையானது வர்ஷிக்கும் போல் இருக்கிறது. இந்த இரவு காலத்தெல்லாம் எப்படி எடுத்து செல்வேன்?
அப்பா, அச்சம் என்பதே வேண்டாம்.
ஆ ஆ ஆ
என்னை நினைத்தீர்களானால் ஆதிசேஷன் குடபிடித்து வருவார்.
அது மட்டும் இல்லை, இக்கரையிலிருந்து யமுனா நதிக்கு இரு கரையும் புரண்டு ஓடுகிறது. நான் கரைக்கு எப்படி செல்ல முடியும் ஐயா?
அப்பா, யாதொன்றுக்கும் ஐய வேண்டாம்.
ஆ ஆ வைத்தால் ஆ அப்படியா?
என்னை நினைத்து ஒரு பாதத்தை முன்னே வைத்திருந்தானால் முன்னே மற்றும் பின்னே சுரக்கும் அப்பா. ஆமாம்.
கோவிந்து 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 கோ.
கோவிந்தா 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 கோவிந்தா.
மலை போல் மேனி.
ரோசால உட்காந்துக்கிறான். இப்போ வாடியா தானே மோட்ரு ஓட்டுற போது நாலாவது.
போன் பண்ணா.
இந்த யாதவையான நீரில் இருந்து வீட்டு சென்று
யோ,
அம்மா நீ சுந்தராக இருக்க வேண்டி
போத கல்புரம் வைக்காத.
மாதவாகரி கோவிந்தா மங்கள வாழி வாழி.
யோ, போத கல்புரம் வைக்காத.